மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையவர்களாலும் குருவர்களாலும் பேசி வருகிறேன். Maayan Mayam இந்த அளவுக்கு வந்ததற்கு காரணம் என்னன்னா, நீங்கள் செய்த அந்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். நீங்கள் மாயன் மயனை சப்ஸ்கிரைப் செய்வது இந்த மாயன் மயன் வளர்ச்சி மட்டுமல்ல, ஆன்மீகம் சார்ந்த நல்ல விஷயங்கள் உங்களை வந்து அடைவதற்கு ஒரு காரணமாக, ஒரு ஆன்மீக பாலமாக அமையும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ராகு கேது பயிற்சியாகட்டும், சனி பயிற்சியாகட்டும், குரு பயிற்சியாகட்டும் நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட முழுமையான நற்பலனை நமக்கு கிடைக்காமலே போய்விடுகின்றது. ஆனாலும் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய, ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனின் பயிற்சி அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றது. அதிலும் இந்த சூரிய பயிற்சி பார்த்தீங்கன்னா 15/6/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் சூரியன் நீண்ட நாட்கள் தங்கினாலும் கூட அவர் யாரோட தங்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14/6/2024 புதன் பகவானும் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிவிட்டார். ஆக என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியான இருவரும் மிதுன ராசிகளாக மிதுன சூரியனாகத்தான் பலன் தருகின்றார்கள். பாருங்களேன், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிதுன சூரியனாக யாரோடு இருக்கின்றார்? புதனோடு இருக்கின்றார். ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு திருமணம் பண்ணா மட்டும் போறாதுங்க, அந்த திருமண உறவு அந்திம காலம் வரை தொடங்கணும். ஒரு தொழில் செஞ்சால் மட்டும் போறாது, அந்த தொழில் சிறப்பாக நடைபெற வேண்டும். அரசியலாக இருந்தாலும், ஆன்மீகமாக இருந்தாலும், பொது வாழ்க்கையாக இருந்தாலும் ஒருவர் வெற்றி பெற வேண்டுமானால் புதன் வேணுங்க. தனிப்பட்ட ஒரு கிரகங்கள் மட்டுமே நன்மை தீமைகளை தந்து விடாது. அந்த வகையில் பார்க்கும்போது சூரியனும் புதனும் நீண்ட காலங்களுக்கு பிறகு சேர்ந்து மிதுனத்திலே இருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தான். கவலையே பட வேண்டாம். இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியனும் புதனும் எந்த விதமான ஒரு மாற்றத்தை, தாக்கத்தை சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் ஒரு தீர்வாக அமையுமா என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் மிருகசீரிஷம் 3, 4. மிதுனத்தில் இருக்கக்கூடிய திருவாதிரை, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 1, 2, 3. மிதுன ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த Chozhi prasannam என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த சூரியன் பெயர்ச்சியில் அதிக நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலையைத்தான் சொல்கிறது. எதிர்காலம் பற்றிய ஒரு அச்சம், இது என்ன பண்ண போகிறோம், அந்த எதிர்காலம் என்பது தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், ஒரு கல்வியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எதிர்காலம் ஒரு மனிதனுக்கு ஒரு நம்பிக்கை. அதாவது கடந்த காலத்தை பற்றி நமக்கு தேவையே இல்லை, அது இறந்த காலம். நிகழ்காலம் நம் கையில் இருக்கின்றது. நிகழ்காலத்தை எப்போ நம்ம பண்ண போகிறோம்? நிகழ்காலம் மட்டுமல்ல, எதிர்காலத்தின் நன்மை நோக்கி நான் நகர வேண்டுமானால் ஒரு நிம்மதியான தொழில், ஒரு நிம்மதியான ஒரு திருமண வாழ்வு, ஒரு நிம்மதியான ஒரு நிலை, பட்டம், பதவி, பேரு, புகழ அத்தனையும் அடைய வேண்டும் என்றால் இந்த எதிர்காலத்தை பற்றி ஒரு கனவு வேணும். கனவு தான் என்னை பொறுத்தவரை அந்த கனவு மெய்ப்பட வேண்டுமானால் தான் எல்லாரும் வாழ்க்கையிலும் மெய்ப்படாது. மெய்ப்படுவதற்கான ஒரு காரணம் காலமும் நேரமும் சரியாக அமையும். அந்த வகையில் பார்க்க பார்த்து பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஒருவன் தான் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியவன், காலத்தை கணிக்கக்கூடியவனும் அவன் தான். சிவ சூரியன் என்றே அவரை சொல்வார்கள். அவர் புதனோடு இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். என்ன தடைகள் இருந்தாலும், என்ன பிரச்சனை இருந்தாலும், அந்த தடையும் பிரச்சனையும் தொழிலில் வாழ்க்கையில் இருந்தால் அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரப்போகின்றார். எதிர்காலம் பற்றிய அச்சம் இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்வை தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, எதிர்பாராத வெற்றி தொழிலிலும் வாழ்க்கையிலும் அமைத்து தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, சூரியனும் சனியும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கொருவர் ஒத்துப்போக மாட்டாங்க. இருந்தாலும் கூட அவர் இருக்கின்ற சூழ்நிலை, இந்த சூரியனும் புதனும் இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் ஒரு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு யோகமான பலனை தரப்போகின்றார். ஒரு மனிதனுக்கு யோகம் வேணுங்க. அந்த யோகம் தொழிலில் இருக்கலாம், வாழ்க்கையில் இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம். ஒரு யோகத்தை தரக்கூடிய நிலையில தான் சூரிய பகவான் மிதுன ராசிக்கு அமைகின்றார். அதே நேரத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். உடல் ரீதியான சில சின்ன சின்ன சூடு சம்பந்தமாக, உடல் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அகலும். நீண்ட நாள் வருத்திய நோய் நொடிகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் சூரிய பகவான் மிதுன ராசிக்கு அமைத்து தருகிறார். அதே நேரத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது யோகாதிபதினு சொல்லுவாங்க செவ்வாய். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை மட்டுமல்ல, பூமிகாரகன் மட்டுமல்ல, எடுத்த காரியத்தில் வெற்றியை நோக்கி நகர்கின்ற தன்மையும் செவ்வாய். செவ்வாயை பொறுத்தவரையும் அற்புதம் என்றே சொல்வேன். 1க்கு 2, 2க்கு 3 கிரகங்கள் சூரியன் புதன் சேர்க்கையோடு செவ்வாயும் யோகாதிபதி செவ்வாயும் அற்புதமான நிலையை தரப்போகின்றார்கள். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த ஒரு அந்யோன்ய குறைபாடு, பிள்ளைகள் மத்தியில் நிலவி வந்த கருத்து வேறுபாடு எல்லாம் விலகி பிள்ளையினுடைய படிப்பில் கவனம் செலுத்துவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, வீடு மனை வாங்குகின்ற ஒரு முயற்சி இருந்ததுன்னா அதை முயற்சி பண்ணுங்க. அதில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் தகர்த்தெறியப்பட்டு பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டி ஒரு நிம்மதியான ஒரு நிலையான இல்லறத்தை நல்லறமாக அமைக்கின்ற சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, சனி ஒருவர் தான் கொஞ்சம் சங்கடத்தை தந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கின்றன. குறிப்பாக 3 கிரகங்கள் சிறப்பாக இருப்பதனால என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன், சுக்கிரன், குரு, ராகு ஆகியோர் ஆதரவாகவே உள்ளனர். மனதில் எண்ணியது எண்ணியவாங்கு செய்து முடிக்கின்ற ஒரு தன்மையை உங்களுக்கு ராகு தரப்போகின்றார். இதுவரை ராகு தந்த யோக பலனை அத்தனையுமே சனி பகவான் கர்மாவின் காரணமாக தடுத்திருந்தாலும் கூட இனி அந்த தடை நீங்கி நிம்மதி, நல்ல வாழ்க்கை, நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கை, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த சூரிய பெயர்ச்சியில நீங்க எதிர்பார்க்கலாம். அது மட்டும் கிடையாது, குறிப்பாக குரு பகவானின் நிலையினால குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். குருவினுடைய அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம், உங்க குடும்பத்தில் ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை. இதுவரை கலங்கித்தான் போய்விட்டீர்கள், கண்ணீர் தான் சிந்தி விட்டீர்கள், ஆயிரம் பிரச்சனைகள் அடுக்கடுக்காக வந்தாலும் திணறிய உங்களுக்கு இந்த சூரியன் பெயர்ச்சி, புதனோடு கூடிய சூரியன் பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. நல்ல யோக பலனை தரப்போகின்றார்கள். அரசு வேலைக்கு முயற்சி பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அரசு வேலையில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் அமைத்து தருவார். இதுவரை ஒரு ரகசியம். என்னை பொறுத்தவரை மிதுன ராசியில இத்தனை தடங்களும் இத்தனை பிரச்சனையும் இத்தனை சிக்கல்களும் செய்யாத குற்றத்து தண்டனைக்கும் ஒரு காரணம் எப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னா காலம்தான். அந்த காலம்தான் இந்த காலம். சூரியனோடு புதன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சாபம் ஏதாவது ஒரு இருக்குமோ என்று என் மனதுக்கு தோன்றுகின்றது. அந்த சாபம் பாபம் தொடர்ந்து வருமானால் அதை நீக்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான் இந்த சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கின்ற ஒரு வேலை. ஒரு நல்ல நேரம், ஒரு நல்ல காலம் அமைந்து விட்டாலே போதும். நாளும் கோளும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார் என்பது மிதுனராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில, குடும்பத்துல, தொழில இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைகின்ற சூழ்நிலை அமைத்து தருவார்கள். ஏதாவது சாபபாவங்கள் இருந்தாருன்னா நம்ம வாழ்க்கையில எப்பவுமே அடி வைத்த ஒரு பயமோ கலங்கிய மனமோ இருந்து கொண்டுதான் இருக்கும். அதுக்கு ஒரு மாற்றம் தருகின்ற ஒரு காலம் இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த 14 நாட்கள். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். சிவபூஜை என்று சொல்வார்கள், ஸ்பரிச தரிசனம் என்று சொல்வார்கள். திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வருடைய ஆலயம். இந்த ஆலயத்திலே 1000 லிங்கங்களை தன்னுள் பொதிந்த ஒரு அற்புதமான ஒரு சிவலிங்க திருமேனி. ஒரே ஒரு பூவை வச்சீங்கன்னா 1000 சிவலிங்கத்துக்கு பூ வைத்த புண்ணியம். ஒரே ஒரு சொட்டு பாலோ தேனோ பன்னீரோ வைத்தினா 1000 லிங்கங்களுக்கு அபிஷேகம் பண்ணிய புண்ணியம். ஓம் நமச்சிவாயா என்று ஒரு முறை அழைத்தாலே 1000 முறை சூரியனை அழைத்த ஒரு புண்ணியம். அப்படிப்பட்ட அந்த சிவசூரியனாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை நீங்க என்ன பண்ணணும்னா, அனுபவம் தாங்க வாழ்க்கை. எத்தனையோ பரிகாரங்கள் செய்து விட்டோம், இருந்தாலும் கூட செய்து வாருங்கள். இந்த சூரியனும் புதனும் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் செய்கின்ற பரிகாரம் உடனே பலன் தரக்கூடியது. எத்தனை தடை, குடும்பத்தில் தடை, திருமணத்தில் தடை, திருமணத்தில் பிரச்சனை, பிரிந்து விடுகின்ற சூழ்நிலை, பிரிந்தே விட்ட ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, பெற்றோர் உறவு மட்டுமல்ல, எந்த பிரிதலையும் ஒன்று சேர்க்கின்ற ஐக்கிய மத்தியமான ஒரு நிலையை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த சூரியன் புதன் சேர்க்கை.
ஆக இந்த சூரிய பெயர்ச்சியில இந்த ஆலயம் சென்று கரும்பு சர்க்கரை என்று சொல்லுவார்கள், நாட்டு சர்க்கரை என்று சொல்லக்கூடிய வெள்ளம் கை நிறைய அள்ளி அந்த சிவபெருமானுடைய திருமணியில வைத்து மனமுருக நீங்கள் வழிபாடு செய்வீர்களால் மிதுன ராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே சொல்லுவேன். அதாவது பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் என்னதான் நம்ம தர்மங்கள் செய்தாலும் கூட அந்த சாப பாவங்கள் நம்முடைய வெற்றியை தடுத்து விடும், வேதனையை அதிகப்படுத்திவிடும். அந்த வெற்றியை பெறுவதற்கு வேதனை இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வதற்கு இந்த சூரிய பயிற்சி மிதுன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரம் மட்டுமல்ல, வாழுகின்ற காலம் மட்டுமல்ல, வாழப்போகின்ற காலமும் நமக்கு நலமாக அமைய மிதுன ராசிகளுக்கு அந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்வீர்களானால் இந்த சூரிய பயிற்சியில நற்பலனை நோக்கி நகர்வதற்கான சந்தர்ப்பத்தை அந்த பிதுர்காரகன், அந்த ஆத்மகாரகன் மட்டுமல்ல, புதனை பற்றி சொல்ல வேணும். அறிவு மட்டுமல்ல, ஆற்றல் மட்டுமல்ல, திறமை மட்டுமல்ல, அதை வெளிப்படுத்துகின்ற தன்மையும் தரக்கூடியவன் புதன். இந்த சூரியனோடு புதன் சேர்ந்திருக்கின்றது ஒரு அற்புதமான ஒரு 14 நாட்கள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும்.